முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. நவராத்திரி எட்டாம் நாளில் புனமடந்தைக்கு எனும் பாடலை பதிய அறிவுறுத்தி இருக்கிறாள் அம்பிகை. இப்பாடலில் புகர் வெற்பந்தனை ஈனும் பனைவி ஒன்று எட்டு சக்கரதலப்பெண் கௌரி செம்பொன் பட்டுத்தறி அப்பெண் பழைய அண்டத்தை பெற்ற மடப்பெண் பணிவாரே பவதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பர்க்கு புக்கவள் என்று திருநாமங்கள் என்று சொல்ல வைக்கிறது அருணை முனிவரின் கருணை. தந்தை சொல்லி அனுப்பியும் பிரம்மனை சிறை நின்று விடாது பின்னர் சிவபெருமானே நேரில் வந்து சொல்லிய பின் பிரம்மனே முருகன் விடுத்தார். இந்த குற்றம் நீங்க முருகவேள் காஞ்சிபுரத்திலே உள்ள குமரக்கோட்டத்திலே தவம் புரிந்து தோஷம் நீங்க வரம் பெற்றார் என்பதை வரம் பெற்று கச்சியில் நிற்கும் பெருமாளே என்பதன் மூலம் பாடியிருக்கிறார். அருணகிரி எனும் கணித ஆசிரியர் இரண்டாவது வரியிலே புகழும் எண் பத்தெட்டு என்பதற்கு பதில் கேட்கிறார். விடை தெரியாவிட்டால் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் கேள்விக்கு விடையை பார்ப்போம். முருகாசரணம்.
புனமடந்தைக்கு தக்க புயத்தன் குமரன் என்றெத்தி பக்தர் துதிக்கும் பொருளை நெஞ்சத்து கற்பனை முற்றும் பிரிதேதும். புனமடந்தைக்கு தக்க புயத்தன் குமரன் என்றெத்தி பக்தர் துதிக்கும் பொருளை நெஞ்சத்து கற்பனை முற்றும் பிரிதேதும். புகழும் எண்பத்தெட்டெட்டிய தத்துவம் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொதுவை என்றொக்க தக்க துரத்தந்தனை நாளும். புகழும் எண்பத்தெட்டெட்டிய தத்துவம் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொதுவை என்றொக்க தக்க துரத்தந்தனை நாளும்.
நாளும் சினமுடன்
உடதற்கித்து சிலுகிக் கொண்டருவரும் கை குத்திட்டொருவர்க்கும் தெரிவரும் சத்தியத்தை தெரிசித்து உன் செயல் பாடி சினமுடன் தர்க்கித்து சிலுகிக் கொண்டருவரும் கை குத்திட்டொருவர்க்கும் தெரிவரும் சத்தியத்தை தெரிசித்து உன் செயல் பாடி செயல் பாடி திசைதோறும் கற்பிக்கை கிணி அற்பன் திருவுருவற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை பொற்பத்மம் எனக்கென்று அருள்வாயே.
நாளும் செயல்பாடி திசைதோறும்
கற்பிக்கை கிணி அற்பன் திருவுளம் பற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை பத்மமெனக்கென்று அருள்வாயே. கனப்பெரு தொப்பை கேள்பொறியப்பம் கனி கிழங்குக்கு சர்க்கரை முக்கன் கடலை கண்ட பிட்டொடு மொக்கும் திருவாயில். கனப்பெருந்தொப்பை பொறியப்பம் கனி கிழங்குக்கு சர்க்கரை முக்கன் கடலை கண்ட பிட்டொடு மொக்கும் திருவாயில். கவள துங்கைக்கு கற்பக முக்கன் திகழும் கொட்ட தொற்றை மறுப்பன் கரிமுக சித்திர பொற்புக வெப்பன் தனையீனும். கற்பக முக்கன் திகழுன கொற்ற தொற்றை மறுப்பன் கரிமுக சித்திர பொற்புக வெப்பன் தனையீனும். பனவி ஒன்றெட்டு சக்கரதல பெண் கௌரி பொற்பட்டு தரிய பெண் பழைய அண்டத்தை பெற்ற மடப்பன் பணிவாரை. பனவி ஒன்றெட்டு சக்கரதல பெண் கௌரி பொற்பட்டு தரிய பெண் பழைய அண்டத்தை பெற்ற மடப்பெண் பணிவாரை. பணிவாரை பவதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பக்கு புக்கவள் பக்கம் பயில் வர பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாளே. பவதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பக்கு புக்கவள் பக்கம் பயில் வர பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாள். செயல் பாடி திசைதோறும் கற்பிக்கை கிணி அற்பன் திருவுருவற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை பொற்பத்மம் எனக்கென்று அருள்வாயே. பவதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பக்கு புக்கவள் பக்கம் பயில் வர பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாளே.
புனமடந்தைக்கு தக்க புயத்தன், வள்ளி நாச்சியாருக்கு இசைந்த புயங்களை உடையவன். குமரன் என்று ஏத்தி பக்தர் துதிக்கும் பொருளை என்றும் இளையவன் என்று துதித்து அடியார்கள் வணங்குகின்ற பிரம்ம பொருளை வள்ளி ஏற்றுக்கொண்டது போல ஜீவாத்மாக்களாகிய நாயகிகளை ஏற்றுக்கொள்ள என்றும் கல்யாண சுந்தரனாக திகழ்பவன் முருகன்.
நெஞ்சத்து கற்பனை முற்றும் பிரிதேதும் புகலும். உள்ளத்துள் நினைத்து பார்க்கும் கற்பனை அனைத்தும் மற்றும் எல்லாவற்றையும் விஸ்தரித்துச் சொல்லும் எண்பத்தெட்டு எட்டு இயல் தத்துவம். எண்பத்தி எட்டு கூட்டல் எட்டு தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூற்றி ஆறு வகையான வாழ்க்கை தத்துவங்களையும் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொதுவை மற்றும் எல்லாவற்றிலும் கலந்திருக்கும் அதே சமயத்திலே அவற்றையும் கடந்து விளங்கும் பொது பொருளை என்று ஒக்க தக்கது ஓர் அத்தம் தனை நாளும் சூரியனுக்கு சமமான ஒளியை உடையது என கருதத்தக்கதை ஒப்பற்ற உண்மை நிலையை அனுதினமும் சினமுடன் தர்க்கித்து சிலுகிக் கொண்டு கோபத்துடன் வாது புரிந்து சச்சரவு இட்டு அறுவரும் கை குத்திட்டு அரு சமயத்தவரும் குத்துச்சண்டை போட்டும் ஒருவருக்கும் தெரிய அரும் சத்தியத்தை தெரிசித்து யாராலும் உணர முடியாத மெய்ப்பொருளை அடியேன் கண்ணாரக் கண்டு உன் செயல் பாடி உன் அருள் திருவிளையாடல்களை பாடி திசைதோறும் கற்பிக்கைக்கு எல்லா திசைகளிலும் உள்ளவர்களுக்கு இந்த உண்மையை எடுத்து உபதேசிக்க இனி அற்பம் திருவுளம் பற்றி உனது மனதில் சிறிதளவு சங்கல்பம் செய்து கொண்டு செச்சை மணக்கும் சிறு சதங்கை பொன் பத்மம் எனக்கு என்று அருள்வாயே. வெட்சி மாலையின் மணம் கமழ்கின்றதும் சிறு சதங்கைகளை அணிந்துள்ளதுமான அழகிய பாத தாமரைகளை அடியனுக்கு எப்பொழுது அருள்வீர்? கன பெரும் தொப்பைக்கு எள் பொறி அப்பம் கனி கிழங்கு இக்கு சர்க்கரை முக்கண் கடலை கண்டு அப்பிப் பிட்டொடு மொக்கும் திருவாயன். கனத்த பெரிய தொந்திக்குள் எள் பொறி அப்பம் கனி பழவகைகள் கிழங்கு கிழங்கு வகைகள் இக்கு சர்க்கரை கரும்பு நாட்டுச் சர்க்கரை முக்கண் தேங்காய் கடலை முதலியவற்றோடு பிட்டையும் வாரி வாரி உண்ணும் திருவாயை உடையவன். கவள துங்க கை கற்பக முக்கண் திகழும் உணவை கவளமாக உட்கொள்ளும் தூய தும்பிக்கையை உடையவன் கற்பக விநாயகன் மூன்று கண்களுடன் விளங்கும் நம் கொற்றத்து ஒற்றை மறுப்பன் கரிமுகன் சித்திர பொன் புகர் வெற்பந்தனை ஈனும் பனவி. நமது வழிபாட்டு தெய்வமாகிய வீரம் மிக்க ஒற்றை தந்தத்தன் யானை முகத்தோன் அழகிய பிரகாசம் பொருந்திய புள்ளிகளை உடைய மலை போன்றவனை பெற்ற அந்தணி. ஒன்று எட்டு சக்கர தலப்பெண் நவாவரண நாயகி கௌரி செம்பொன் பட்டு உத்தரிய பெண். கௌரி சிவந்த அழகிய பட்டாடையை உத்தரிய வஸ்திரமாக உடையவள். பழைய அண்டத்தை பெற்ற மடப்பெண் புவனங்களை ஈன்ற புராதனி. பணிவாரி பவ தரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி. தன்னை வணங்கும் அடியவரை பிறவி கடலினின்றும் விலக்கி வைக்கும் தேவி.
கம்பர்க்கு புக்க வளர் ஏகாம்பரநாதரின் இல்லாள் ஆகிய காமாட்சி தேவியிடம் பக்கம் பயில்வரம் பெற்று கச்சியில் நிற்கும் பெருமாளே, அருகில் இருக்கும் வரத்தை பெற்று குமரக்கோட்டத்திலே விற்றிருக்கும் பெரியோனே, உனது மனதில் சிறிதளவு சங்கல்பம் செய்து கொண்டு வெட்சி மாலையின் மணம் கமழ்கின்றதும் சிறு சதங்கங்களை அணிந்துள்ளதுமான அழகிய பாத தாமரைகளை அடியனுக்கு எப்பொழுது அருள்வீர்? பாடலையும் பொருளையும் கேட்டோம். எண்பத்தெட்டு எட்டு என்பதற்கு விடை எண்பத்து எட்டு பத்து எண்பது எட்டு எட்டு பதினாறு ஆக மொத்தம் தொண்ணூத்தி ஆறு என்று தத்துவங்களை கூறுகிறார். இந்த தொண்ணூத்தி ஆறு என்பதை பலவிதமாக கூறுவார். ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் அருணாறும் ஆறு என்பார் ஒரு பாடலிலே. முப்பத்தி ஆறு அகநிலை பர தத்துவங்கள், அறுபது புறநிலை தத்துவங்கள். முப்பத்தி ஆறு அகநிலை பர தத்துவங்கள் ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து. புறநிலை தத்துவங்கள் ஐம்பூதங்கள் அவற்றின் தன்மைகளோடு ஐந்து இருபத்தி ஐந்து, மண், தீ, நீர், காற்று, வெளி. ஏனைய தத்துவங்கள் முப்பத்தி ஐந்து. வாயுக்கள் பத்து, நாடிகள் பத்து, கன்மங்கள் ஐந்து, அகங்காரம் மூன்று, குணம் மூன்று, வாக்குகள் நான்கு. பதிலை புரிந்து கொண்டோமா? அடுத்த பதிவிலே பார்ப்போம். ஜெகதம்பார்ப்பணமஸ்து. முருகா சரணம்.